பிரண்டை ஊறுகாய். அதுக்கு நம்ம பிரண்டையை கடையில் இப்படி வாங்கி, நான் வாங்கின இடத்துல நல்லா உரித்து வச்சுருக்காங்க. சாதாரண பிரண்டை கட்டு 20 ரூபா, இது வந்து 30 ரூபா. இது நல்லா உரித்து இப்படி வச்சுருந்துச்சு. நான் 4-5 தண்ணியில் கழுவி இது நல்லா தண்ணி வடிகட்ட வச்சுருக்கேன். வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு வறுக்கணும். பிரண்டை ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி, இப்போ அரை லிட்ரு எண்ணெய் நல்லெண்ணெய் இருக்குது, அதில் நம்ம பாதி ஊற்றிக்கலாம். இது வந்து லைட்டாக சீரகம், வெந்தயம், கடுகு, கருப்பு எள் இது வறுத்து இது அரைச்ச பொடி. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா காஞ்சிருச்சு. ஒரு 100 கிராம் புளி எடுத்து வச்சுருக்கோம், அதை நம்ம போடுறோம். ஒரு 150 பூண்டு எடுத்து உரித்து நல்லா பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போடணும். இது வந்து பூண்டை வந்து தண்ணியே படக்கூடாது. எதாக இருந்தாலும் பூண்டும் சரி புளியும் சரி, இதுவுமே அப்படி தான். நம்ம வந்து தண்ணியே படாமல் நேற்றே நல்லா அலசி வச்சுட்டோம். அலசி வச்சுட்டு நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் இது நல்லா பொடி பொடியாக கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டோம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இப்போ பூண்டு புளியை நல்லா வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்ச இந்த பிரண்டை தண்டு நல்லா கட் பண்ணி வச்சதை அதை போடுவோம். இது கூட இப்போ நம்ம ஒரு ஸ்பூனுக்கு உப்பு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். முருகலாக வறுக்கணும். ஒன்றும் பாதியமாக வெந்து வேகாமல் அப்படி இருக்கக்கூடாது. இது எந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து காரல் இருக்காது. நம்ம வீட்டுக்கு வந்து துவையல் அரைக்கிறதா இருந்தால் கொஞ்சமாக செய்வோம். அது வந்து இன்னுமே தண்ணி கூட நம்ம புளி தண்ணி கூட போட்டுக்கலாம். இது வந்து நம்ம வெளிநாட்டுக்கு கொடுத்து விட போகிறோம். அதனால இதில் தண்ணியே சேர்க்கலைன்னா, அப்படி தண்ணி சேர்க்குறா இருந்தால் கூட நல்லா சுட வச்சு ஆறி அதுக்கப்புறம் அந்த தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் தண்ணியே சேர்க்கல. நல்லா வேகட்டும். இதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம். நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் வேகணும். நல்லா ஆறிட்டு இப்போ இதை எடுத்து இப்போ நம்ம மிக்சி சாரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
இதில் ஒரு 2 கரண்டி மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். உப்பு பத்தலை, நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஏற்கனவே நம்ம பிரண்டையும் பூண்டு புளி இதெல்லாம் வறுத்தோம்ல, அந்த எண்ணெயிலேயே நம்ம திருப்பி மீதம் இருக்கிற எண்ணெயை ஊற்றணும். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறோம். பொரிஞ்சிச்சு. இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு காஷ்மீரி சில்லி வாங்கி நம்ம காய வச்சு வீட்டில் அரைச்சோம் அந்த பவுட்ரு. இது கடுகு, வெந்தயம், கருப்பு எள், லைட்டாக சீரகம் இது போட்டு அரைச்சது. இது கடையில் வாங்கின காஷ்மீர் சில்லி. கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காய பவுட்ரு. நாம் எடுத்து வச்சோம்ல அந்த பிரண்டை பூண்டு, இது கூட நம்ம அரைச்சி வச்ச பிரண்டை இதை போட்டுடலாம். இந்த டைமில் நம்ம உப்புலாம் இருக்கான்னு நல்லா செக் பண்ணி பார்த்துக்குங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது. உப்பு, புளி, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நானும் நிறைய சேனல் பார்க்குறோம். நம்ம சேனல் மட்டும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது இல்லை, மற்ற சேனல் பார்க்குறது தான். அந்த சேனல்லாம் பார்க்குறப்ப ஊறுகாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெட் கலராக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரிஜினல் காஷ்மீர் சில்லி வாங்கி தான் நான் அதில் அரைச்சிருக்கேன். ஆனால் அந்த கலர் வரலை, அந்த அளவுக்கு கலர் இல்லை. இதுதான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இது கடையில் வாங்கினது. இது என்ன கலர்னு தெரியல. உண்மையிலேயே அப்படி ஒரு மிளகா இருக்குதா இதே கலரில் எனக்கு தெரியல. இல்லை நான் எடுக்கிற அந்த செல்லில் அப்படி வருதான்னு எனக்கு புரியல. ஏன்னா ரெட் கலரில் மட்டும் வரமாட்டேங்குது. யாரை பார்த்தாலும் ரெட் கலரில் அப்படி தெரியுது அந்த ஊறுகாயெல்லாம் பார்த்தா. ஆனால் இந்த ஊறுகாய் இதில் இவ்வளோ தான் போட்டிருக்கோம். இந்த கலரு இப்படி கருப்பாக தான் இருக்குது, ரெட் கலரெல்லாம் இல்லை. சரி, ஆக மொத்தத்தில் டேஸ்ட் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னும் ஒரு 10 நிமிஷம் இதில் அடுப்பில் கிடக்கட்டும். இப்படி மணம், சுவை எல்லாமே அப்படியே அவ்வளோ அருமையாக இருக்குது. உண்மையிலே சூப்பருங்க இந்த ஊறுகாய். நான் எவ்வளோ ஊறுகாய் சாப்பிட்ருக்கேன், இந்த பிரண்டை ஊறுகாய் இவ்வளோ டேஸ்ட்டுங்க. அவ்வளோதாங்க, ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க.